மாரிமலை முழைஞ்சில் மன்னிக் கிடத்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்றுத் தீவிழித்து வேரிமயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்து தறி மூறி நிமிர்ந்து முழங்கிப் புறப்பட்டு போதாருமா போலே நீ பூவைப்பு வண்ணா உன் கோயில் நின்றிங்கனே ஓந்தருளிக் கோப்புடைய சீரியா சிங்காசனத்திருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்தருளோரெம்பாவா.
முந்தைய பாசுரத்தில் வேறு புகழ் இன்றி உன் திருவடி அடைந்தோம் என்று ஆய்ச்சியர் சொன்னதை கேட்ட கண்ணன், பெண்களே, இவ்வளவு வருத்தம் அடைந்தீர்களோ? உங்கள் இருப்பிடம் தேடி வந்து உங்களை நோக்குவது அன்றோ என் கடமை? அதை நீங்களும் உணர்வீர்களே. என்னிடம் வந்து முறையிட்டும் நான் உடனே வந்து உங்கள் கண்ணீரை துடைக்காது போனேனே. இனி உங்கள் வேண்டுதலை கேட்கின்றேன், சொல்லுங்கள், நான் என்ன செய்ய வேண்டும் என்றான். அதற்கு அந்த பெண்கள், எங்கள் விருப்பம் இப்படி ரகசியமாக சொல்வதற்கு உரியதன்று, பெரும் கோஷ்டியாக இருந்து கேட்டருள வேண்டும். அதற்காக அந்த சிங்காதனம் ஏற்கிளம்பு என்று பிரார்த்தித்தனர் இந்த பாசுரத்தில். மழைக்காலம் ஆகையால் வெளியே சுற்றித் திரியாது மலை குகைகளில் பேடையும் தானும் ஒன்றுதானோ என்ற எண்ணம் தோன்றும்படி சிங்கம் உறங்காமல் ஒட்டிக்கொண்டு நிற்கும். வீரியமும் சீர்மையும் வாய்ந்த அந்த சிங்கமானது உணர்ந்து எழுந்து நெருப்பு பொறி பறக்கும்படி கண்களை அகல விழித்து பார்க்கும். தங்கள் இனத்துக்கே உரிய மனம் நிறைந்த உலை மயிர்களை சிலுப்பிக் கொண்டு நாலா புறங்களிலும் புடைபெயர்ந்து அசைந்து உடலை உதறி சோம்பல் முறித்து கர்ஜனை செய்யும். அப்படி கர்ஜனை செய்து கொண்டு வெளியே புறப்பட்டு வரும் வலிமையான சிங்கத்தைப் போலே காயாம்பூ நிறத்தை உடைய கண்ணபிரானே, நீயும் உன் திருக்கோயிலில் இருந்தும் இந்த இடத்துக்கு வரும்படி வெளிவந்து அழகும் சீர்மையும் மிக்க இந்த சிங்காசனத்தில் எழுந்தருள்வாய். நாங்கள் மனதிலே நினைத்து வந்த எங்கள் விருப்பம் குறித்து நீ எங்களிடம் விசாரித்து அறிந்து கொள்வாய்.
பின்னர் அது நிறைவேறும்படி எங்களுக்கு அருள வேண்டும் என வேண்டினர் ஆய்ச்சியர். சிங்கம் பேடையை கட்டிக்கொண்டு கிடந்துறங்கும் போது அறிவிழந்திருக்குமாம். கண்ணனும் அவ்வாறே அடியாருக்காக உதவ எண்ணும் முன்னர் அறிவற்ற பொருளாகவே எண்ணப்படுவானாம். அடியார் நினைவு வந்தபோது அவன் அறிவுற்று எழுவானாம். அறிவுற்று தீவிழித்து எனும் பதத்தால் இதனை உணர்த்துகிறார் ஆண்டாள். யாம் வந்த காரியம் இப்போதே சொல்லுதற்கன்று என்றனர். எங்கே முதலிலேயே சொல்லிவிட்டால் சர்வ சுதந்திரனாகிய கண்ணன் மறுத்து விடுவானோ என்ற அச்சம். அதனால் சிற்றஞ்சிறு காலே பாசுரம் வரை கொண்டு சென்று தங்கள் விருப்பத்தை வேண்டும் பறையை தெரிவிக்கின்றனர் ஆய்ச்சியர்கள்.
வாழ்க வளமுடன். திருப்பள்ளியெழுச்சி பாடல் மூன்று. கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம் போவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒருபடுத்துகின்றது. விருப்பமோடு நமக்கு தேவ நற்செறி கழல் தாலிகை காட்டாய். திருப்பெருந்துறை சிவபெருமானே, யாவரும் அறிவறியாய் எமக்கெளியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. உதயத்தில் கூவும் புள்ளினங்கள் நம்மை விழிப்படையச் சொல்கிறது. மலரும் தாமரை உள்ளிட்ட மலர்கள் நம் ஆன்மாவின் மலர்ச்சியை குறிக்கிறது. சங்கநாதம் இருப்பை ஒலிக்கிறது. சூரியனில் கரைந்து போகும் நட்சத்திர ஒளி பதி பசு இணைவதை காட்டுகிறது. ஈசனின் விருப்பம் கொள்ளும் ஆன்மா அவனது திருவடியை அடையும், அங்கே இணையில்லாத பேரின்பத்தை காணும் என்பதே இந்த பாடலின் அர்த்தம். திருப்பெருந்துறையில் எழுந்தருளி இருக்கும் எம்பெருமானே, கதிரவன் எழுந்து உலகம் விடிந்து விட்டதை குயில்களும் கோழிகளும் கூவி அறிவிக்கின்றன. குருகுகளும் அவ்வாறே ஒலி எழுப்பி கூவுகின்றன. சங்கநாதம் எங்கும் ஒலித்து மெய் சிலிர்க்க வைக்கிறது. இரவெல்லாம் கண் விழித்து ஒளிந்திருந்த நட்சத்திரங்கள் காலை கதிரவன் ஒளியில் கலந்து அதனுடன் ஒளியாகவே கலந்து விட்டது. அதை போல நானும் உம்மை சிந்தையில் இடைவிடாது வைத்திருந்து உன்னுடனே கலந்துவிடவே விரும்பி வந்துள்ளேன். என் விருப்பத்தை நிறைவேற்ற தேவதேவன் நீ உன் திருவடியை எனக்கு காட்டு. அந்த திருவடிகளின் மகிமையால் நான் எவராலும் எட்ட முடியாத ஞானத்தை அடைந்து விடுவேன். தேவர்களாலும் வேறெந்த கணத்தாராலும் அறிய முடியாத பெரும் பொருளை எனக்கு மட்டும் எளிமையாக காட்சி தருபவனே, சிந்தை முழுக்க நிறைந்திருக்கும் எம்பெருமானே, எம் பொருட்டு உறக்கம் நீங்கி எழுந்தருள்வாயே. சரணாகதி ஒன்றே ஆண்டவனை அடையும் வழி என்று இந்த பாடல் ஆணித்தரமாக கூறுகின்றது.
பக்தி என்பது ஆலயம் செல்வதோ வழிபாடு செய்வதோ மட்டும் இல்லை, அந்த வழியாகச் சென்று ஆண்டவனை பிடித்து கொள்வது. என் கையில் ஒன்றுமில்லை, உனக்கே ஆளானேன், என்னை நீ பார்த்துக்கொள் என்ற சரணாகதியே ஆன்மீகத்தின் உச்சம். சூரியனில் தாரகையின் ஒளி கலந்து போவது போல, நிலம் தொட்ட மழைத்துளி அந்த நிலத்தின் வண்ணத்தை பெற்றுக்கொள்வது போல இறைவனது தன்மையாக நாமும் மாற வேண்டும். அன்பு, கருணை, பொறுமை இவையெல்லாம் தானே சிவத்தின் அடையாளம். அதை போலவே நாமும் மாறினால் இறைவனிடம் தஞ்சம் புகலாம் என்கின்றார் மாணிக்க வாசகர். வாழ்க்கையே துன்பமாக உள்ளது. நம்பியவர் எல்லாம் கைவிட்டு விட்டார்கள். எண்ணியது எதுவும் நடக்கவில்லை. தெய்வம் கூட என்னிடம் கருணை கொள்ளவில்லை என்று எண்ணுபவரா நீங்கள்? உங்கள் எண்ணம் முழுக்க தவறுதான். வாழ்க்கை கசந்திருக்கலாம், தோல்வியும் துன்பமும் வரலாம், வாய்ப்புகள் கை நழுவி போகலாம். ஆனாலும் இறைவன் கைவிட்டு விட்டான் என்று மட்டும் ஒருபோதும் கூறாதீர்கள். கருணையே உருவான கடவுள் உங்களை புறந்தள்ளி இருந்தால் உங்களால் நடமாடக்கூட முடியாது என்பதை நீங்கள் உணரவில்லையா? உங்கள் குடும்பம், உற்றார், உறவினர் உங்களை கைவிடலாம். இறைவனின் அருள் இல்லை என்று உங்களுக்கு தோன்றலாம், இல்லை என்று உங்களுக்கு தோன்றலாம். நீங்கள் விரும்பியதற்கு எதிராக எது நடந்தாலும் உடனே இறைவனை பழிக்காதீர்கள். எது கொடுக்க வேண்டும், எப்பொழுது கொடுக்க வேண்டும், அதை கொடுத்தால் நீங்கள் அதை தக்க வைத்து கொள்ள முடியுமா என்றெல்லாம் இறைவன் தீர்மானிப்பான். நீங்கள் அமைதியாக இருங்கள். நிச்சயம் இறைவன் அருளால் ஊழ்வினையின் ஒவ்வொரு எதிர்ப்பையும் வென்று இறைவனின் திருவடியை அடைந்து சிவலோகம் அடைய முடியும் என்பதை உறுதியாக நம்புங்கள். நம்முடைய பணி இறைவனை எண்ணி போற்றியபடியே இருப்பதுவே. அதை முழுமையாகச் செய்தால் நிச்சயம் ஈசனின் திருவருளை அடைந்து மோட்சம் பெறலாம் என்பதே உண்மை. உதயத்தில் கூவும் புள்ளினங்கள் நம்மை விழிப்படையச் சொல்கிறது. மலரும் தாமரை உள்ளிட்ட மலர்கள் நம் ஆன்மாவின் மலர்ச்சியை குறிக்கிறது. சங்கநாதம் இருப்பை ஒலிக்கிறது. சூரியனில் கரைந்து போகும் நட்சத்திர ஒளி பதி பசு இணைவதை காட்டுகிறது. ஈசனில் விருப்பம் கொள்ளும் ஆன்மா அவனது திருவடியை அடையும். அங்கே இணையில்லாத பேரின்பத்தை காணும் என்பதே இந்த பாடலின் அர்த்தம்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.